அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்துங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து வரேங்க.
பரமத்தி வேலூர்.
ஆமாங்க.
சரி, நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கேங்க.
ப்ரொஃபஸர்.
ஆமாங்க.
இப்போ வந்து நம்ம erode karungalpalaiyam மாட்டுச்சந்தையில ரெண்டு மாடுகள் வாங்கியிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ erodemanikandan வந்து வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க.
அவரை கான்டாக்ட் பண்ணும்போது எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு?
ஆ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தாங்க காண்டாக்ட் பண்ணேன். நிறைய ரீல்ஸ் அவரது பார்த்தேங்க. பார்த்துட்டு ஓகேவா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ண உடனே சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு four o'clock five o'clock வரலாம்னு கேட்டேன். இல்லை நீங்கள் ஒரு டூ தேர்ட்டிக்கு வந்துருங்க, அப்போ தான் நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா எல்லாமே பார்த்து கரெக்டாக எடுக்க முடியும்னு சொன்னார். நான் ஆக்சுவலி ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு மாடு ஃபர்ஸ்ட் மாடு எடுத்ததே செவன் ஓ கிளாக் தாங்க. அவ்வளோ நேரம் ஃபுல் சந்தையும் சுற்றி பார்த்துட்டு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா காமிச்சிட்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அதுக்கப்புறம் தான் எடுத்து தந்தாருங்க.
மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை மாடுகள் பார்த்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு மாடு செலெக்ஷன் பண்ணாரு? ரிஜெக்ட் பண்றதுக்கு காரணம் சொன்னாருங்களா?
கிட்டத்தட்ட இருக்குங்க. ஆமாங்க. அவர் நம்ம ஒன்று காட்டுறோம் இல்லைங்க, இது கொஞ்சம் இது அவர் அவர் நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்காரு இல்லைங்களா? அதனால வந்துட்டு நம்ம சொல்ற நம்ம மடியை பார்த்துட்டு கொஞ்சம் போய் பேசுறோம். அவர் அப்படி கிடையாதுங்க. மாடு, மாட்டோட தரம், அதுக்கப்புறம் மடி செட் எப்படி இருக்கு, அதெல்லாம் பார்த்து அவர் எடுத்து தராரு. நம்ம பார்த்த உடனே மாடு நல்லா இருக்கா அந்த ஒரு மோட்டிவேஷன்ல போயிடுறோம். ஆனா அவர் அப்படி கிடையாது. அவர் அவர் அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு நுணுக்கத்தை பார்த்து பண்ணி தராருங்க.
நுணுக்கமாக பார்த்து வாங்கி.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. இப்போ ரெண்டு சென மாடுங்களா?
ம் ஆமாங்க. ரெண்டுமே சென்ன மாடுங்க.
ரெண்டு சென மாடு.
ஆமாங்க.
உங்க ஏரியாவுக்கு அடல்ட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாங்க. நம்ம ஆல்ரெடி ஹெச்எஃப் வச்சிருந்தோம் வச்சிருக்கோங்க. நம்மளது பண்ணையில இருக்குங்க.
சரி
ஆனா வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஏரியா கிளைமேட் செட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்துட்டு செவலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறதுனால இப்போ செவலை ஒன்று எடுத்திருக்கேங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து மாடை வந்து வாங்கிட்டீங்க.
ம்
இந்த மாடு வந்து நீங்கள் என்ன பட்ஜெட் போட்டு வந்தீங்க? என்ன பட்ஜெட் உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு?
ஆ, அதாங்க. இப்போ இந்த மாடு பட்ஜெட் சொன்னது எல்லாமே எபோவ் நைன்ட்டி அது மாதிரி சொன்னாங்க. நான் வந்துட்டு என்னோட பட்ஜெட்
வச்சா உங்களுக்கு ஒரு மாட்டுக்கு எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காருங்க?
கிட்டத்தட்ட ஒரு மாட்டுக்கு பதினஞ்சு டு இருபது ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
பதினஞ்சு டு இருபது ரூபா.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ மாடு பிடிச்சிருக்குங்க. மாடு பிடிச்சனால தாங்க எடுத்திருக்கு.
பிடிச்சின்னு எடுத்து எடுத்துருக்கீங்க. சரி, அப்படியே மாட்டை பார்த்துடலாங்க.
ஆமாங்க. ஆ பார்த்துடலாங்க. ஆ
ஃபர்ஸ்ட் இந்த காரி பார்த்துடலாங்க.
சரிங்க.
நல்லா பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து செனை இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
ஆ இது இன்னொரு ஒன் வீக்ல கண்ணு ஈன்றுங்க.
ஒன் வீக் ஆகுது. சரி சரி.
ஆமாம், ஒன் வீக் மேக்ஸிமம்ங்க. மினிமம்.
நிறமா செனை மடி எல்லாமே இப்போ நல்லா இறங்கிருச்சு.
ஆமாங்க, நேர மாசம். ஆமாங்க.
இது வந்து பால் அளவுல எத்தனை சொல்லியிருக்காருங்க?
எனக்கு நேரத்துக்கு பத்து பத்துன்னு ஷியூரிட்டியே கொடுத்துருக்காருங்க.
ஷூரிட்டியே கொடுத்துருக்காரு.
நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி மாட்டை எப்படி பராமரிக்கிறோம் அதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்கு.
நீங்க ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
ஆமாங்க. நம்மளதுல ஒரு பத்து மாடு இருக்குங்க.
பத்து மாடு இருக்கு.
ஆமாங்க.
எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற பிரச்சனை இல்லை.
ஆமா. இல்லை இல்லை இல்லை.
சரி சரிங்க. இந்த மாடு வந்து உங்களுக்கு இதுல என்ன ஸ்பெஷல், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன இருக்கு இந்த மாட்டுல, இந்த காரியில?
இந்த மாட்டுல குணம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மடிசெட் நல்லா இருக்குதுங்க.
மடி செட்டு ஜம்முன்னு இருக்கு.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
இன்னும் பை பை இன்னும் சுருக்கம் இருக்குங்க.
இன்னும் சுருக்கு இருக்கு. ஓ, இப்போ ஒரு இன்னும் ஒரு வாரம் கீழே இன்னும் மடி பெருசாகும்.
ஆமா ஆமா. ஆமா, மடி பெருசா வெளியே கட்ட முடியாதுங்க.
இது வந்து உங்க க கணக்குப்படி எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் இந்த மாடு?
நான் என்னோட கணிப்புப்படி இந்த விலைக்கு ஒரு பத்து பத்து கம்பல்சரி கொடுக்கணுங்க.
இருபது லிட்டரு.
ஆமாங்க.
சரி சரிங்க.
கொடுத்துட்டா கொடுத்துருவோம்னு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க. அப்படியே அந்த மாடு பார்த்துடலாம்.
ஆமாம். ம் ம்
செவலை செவலை அதுவும் பார்த்தீங்கன்னா நிறமா செவலை தான்.
ஆமாங்க. அதுவும் ஒரு ஒன் வீக்ல கண்ணு போடுற மாதிரிங்க.
இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனும்.
மடி செட்டு நல்லா இருக்குங்க.
இது வந்து எத்தனை ஈத்து போட்டிருக்குன்னாங்க?
இது இது வந்துட்டு ரெண்டு ஈத்து முடிஞ்சு மூணு ஈத்துன்னு சொல்கிறாங்க.
சரிங்க,
ஓகே, பார்க்கலாங்க. ஒன்று ஈத்து முன்ன பின்ன இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியும்.
முன்ன பின்ன இருக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குங்கிற மாதிரி கணக்கு போடுறீங்க?
இது ஒரு ஒன்பது ஒரு எட்டு பதினேழு கன்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க.
பதினேழு.
ஆமாங்க. மாடு ஜெய்ஜாட்டிக்கா இருக்கு. நம்ம கொடுக்குற தீனியில ஒருவேளை பார்த்தவங்க முதுக்கு முன்னாடி சரியா பார்த்துருக்க மாட்டோம். நம்ம பார்த்து நம்ம கட்டுத்தறிக்கு போனதுக்கப்புறம்.
நம்ம தீவனம் கொடுத்து மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து பால் அளவு மாறுபடும்.
ஆமாங்க, மெயின்டெனன்ஸ் தான், மெயின்டெனன்ஸ் தாங்க, எல்லாமே மெயின்டெனன்ஸ் தான் நம்ம பார்த்து பண்றது தாங்க.
நீங்கள் என்னென்ன மாதிரி ஃபீடெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம வந்துட்டு ட்ரை ஃபீட் கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பசங்க கோ கோஃபோர் இதெல்லாம் கொடுக்குறோங்க.
சரி,
அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ அளவுன்னு இருக்குங்க. ஒரு லிட்டருக்கு வந்து நானூறு கிராம்ன்ற அளவுக்கு வந்துட்டு பெல்லட்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாமே கொடுத்து இது வந்துட்டு கம்பு மாவு கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் கடலை பிண்ணாக்கு, பருத்தி கொட்டை, இது எல்லாமே எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எல்லாமே.
ஃபேட்டுக்கு இப்போ ஃபேட் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரி ஃபீடு கொடுக்கணும்?
ஆமாங்க. ஃபேட் அதிகமாக இருக்கணும்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கம்பல்சரி பருத்தி கொட்டை இருக்கணுங்க.
பருத்தி கொட்டை.
பருத்தி கொட்டை, ஆமாங்க, பருத்தி கொட்டை இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த ட்ரை இந்த பெல்லட்ஸில் வந்துட்டு நாங்கள் இந்த மில்கி ரிச்னு சொல்லிட்டு ஒரு பெல்லட்ஸ் போடுறோம்.
சரி
நாங்கள் நிறைய இது கம்பேரிஷன் பண்ணி பார்த்ததுல அது பெஸ்ட்டாக இருக்குங்க. ஃபேட்டில் ஒரு ரூபா ஒன்றரை ரூபாய் எக்ஸ்ட்ராவே வருதுங்க.
சரி, ஒரு ரூபா
ஆமாம் ஆமாம். எல்லா கம்பேரிட்டிவ் பண்ணும்போது இந்த மில்கி ரிச் அப்படின்ற இந்த ஃபீடு வந்துட்டு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா எக்ஸ்ட்ராவே வருது.
இப்போ பாலை பொறுத்த மட்டும் நீங்கள் குறைஞ்சது ஒரு பத்து மாடு வச்சுருக்கேன்னு நீங்கள் ஆவரேஜாக எத்தனை லிட்டர் பால் உற்பத்தி பண்ணுவீங்க?
ம் ம் எல்லாமே பத்து மாட்லிங் வந்துட்டு ஒரு நூறு நூறு லிட்டர் பண்ணுறேங்க.
நூறு லிட்டர் பண்ணுவீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
எப்படி சொசைட்டி கொடுத்துருவீங்களா இல்லை ஆவின் சொசைட்டி?
ஆவின் ஆவின் ஆவினுக்கு தான் கொடுக்குறோம். ஆமாம் ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகே. இந்த ரெண்டு மாடுகள் கொண்டு போய் நல்லா சிறப்பாக வளர்த்தி மிகப்பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ம் ரொம்ப நன்றிங்க.
இது போக வந்து மணி அண்ணன் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன இருக்கு?
பொறுமைங்க. அதாவது மாடு வாங்குறோம்னா போன உடனே வாங்கணும் அப்படின்ற ஒரு இது கிடையாதுங்க. சுற்றி பார்ப்போம், ஃபர்ஸ்ட் பார்ப்போம், பொறுமையா இருப்போம்.
சரி
அந்த அந்த காலை தான் சொல்றேன் இல்லைங்களா, மூணு மணிக்கு வந்தேங்க. மூணு மணிக்கு மாடு பார்க்க ஆரம்பிச்சேன். ஆறே முக்காலுக்கு தான் ஃபர்ஸ்ட் மாடு பிடிச்சேங்க. பார்த்துக்கோங்க. நான் நாங்கடா என்னடா ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைச்சோம். கடைசியில் அந்த அளவுக்கு பொறுமையா இருந்தனால தான் இந்த மாதிரி வாங்க முடிஞ்சுச்சு.
சரி, ஃபோன் பண்ணால் எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
அதெல்லாம் உடனே ரோஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிங்லேயே ஒரு ஃபர்ஸ்ட் கால்லேயே எடுத்துட்டாருங்க. எடுத்து பேசினாரு, சொன்னேங்க, அட்ரஸ் சொன்னேன். சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இதான் பார்க்குறேங்க அவரை நேரில்.
சரி சரி,
பார்த்த உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்லா மூவ் பண்ணுறாரு.
நல்லா பேசுகிறாரு.
ஆமாங்க. வெளியிருந்தெல்லாம் நிறைய வந்திருக்காங்க, நிறைய வந்திருந்தாங்க, எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கியாச்சு, அதனால வந்துருச்சுங்க.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகேங்க.
இதுக்கு வந்து வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி தந்துட்டாருங்களா?
ஆ அவரே வண்டி, அவங்க வண்டி இருக்க கம்பெனி வண்டி இருக்குதுங்களா, ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. நான் முன்னாடி கிளம்பணும், ஆக்சுவலாக ஒர்க்குக்கு டைம் ஆச்சு.
சரி
ஸோ அவர் பார்த்து பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாரு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே ம்.